Happy happy happy.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து இரண்டாம் நாள் நிகழ்ச்சி. மாட்டுப் பொங்கல் தினத்தன்னைக்கு இன்றைக்கி நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. அது முதல் போட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இரவு வரைக்கும் நிகழ்ச்சி இருக்குது. கண்டினியூஸாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
1 2 3. பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. முதல் பரிசு போயிட்டு.
நீங்களே அமைதியா நின்னுக்கணும்.
ரெடி மிதுன் ரெடியா? ரெடி, ஓரமா போ. ரெடி ஆயா, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க ஆயா. ரெடி 1 2.
நானாயிரம்.
மெதுவாகவும் வரணும், கொஞ்சம் வேகமாகவும் வரணும்.
பூ மாதிரி வரணுமா?
சஞ்சய் கொஞ்சம் வந்துருங்க, ஓரமா வந்துருங்க.
வேகமா வந்துரு, வேகமா வந்துரு.
சஞ்சய் ஓரம் ஓரம், நீ ஓரம் போயிரு, ஓரமா போ.
சஞ்சய் வேகமா வா, இன்னும் வேகமா வாங்க.
டேய் முன்னாடி நிக்காதீங்க.
முன்னாடி நிக்காதீங்க. பாருங்க பாருங்க பாருங்க, ஸ்பீடா வராங்க. மெய்யரசன் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, எனக்கு தெரியல.
2.
ஒருத்தர் வந்துருச்சு, பாத்துங்க.
வேலை வந்துரு வந்துரு.
சஞ்சய் வா, ஓரமா வாங்க. லெமன் ஸ்பூன் போட்டியில் சிறுவர்கள் நிதானமாகவும் வேகமாகவும் வந்து கொண்டிருக்கிறார்கள். யார் முதலாவதாக வருகிறார்களோ, எலுமிச்சை பழம் கீழே விழாமல் யார் வருகிறார்களோ அவர்களே வெற்றி பெற்றதாக அர்த்தம். ஓகே,
நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம் பாப்பா போக்கு.
என்ன ஒரு பொறுமை. ஆடா, அவுட் ஆயிட்டாங்களே கண்ணு, நீங்க அவுட் ஆயிட்டீங்க. ஓகேவா? கடைசி
ரெடி ரெடி.
ஏ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ளீஸ்.
எல்லாத்துக்குமே விழுகுது.
போலாம் போலாம் போலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மெதுவாகவும் போகணும், ஃபர்ஸ்ட் போகணும். ஓகேங்களா? கீழே விழாம போகணும். இதுதான் போட்டி மாதிரி தெரியுது. அழகா போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒருவர் கூட கீழே விழுகல. அருமை அருமை அருமை. வேகமாகவும் போகணும், ஃபர்ஸ்ட் போகணும். பாரதி ஓரமா இல்லைங்க, பூபதி ஓரமா இல்லைங்க, ஓரமா இல்லைங்க. பின்னாடி வராங்க, வேகமா ஒருத்தர் வராங்க பாருங்க, போட்டி போட்டு வராங்க. 3 பேருக்கு சரியான போட்டி. கண்ணு கண்ணு ஓரமா இல்ல தம்பி, ஓரமா இல்ல. பாருங்க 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 பாருங்க. ப்ளூ ப்ளூ ப்ளூ. கண்ணு, உங்க பேர் என்ன?
ஓரமா போயிடுங்க, வராங்க. ரெடி?
நம்மளால போட்டோ எடுக்க முடியல.
மெதுவா மெதுவா வேகமா எலுமிச்சை பழம் கீழே விழுவாம. இன்னும் 4 பேர் ஒரே மாதிரி போறாங்க. மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவங்களுக்கு வந்து 300 மில்லி can. யார் ஃபர்ஸ்ட் இருக்கா? யார் இப்போதைக்கு முன்னணி? பாட்டில் நீர் நிரப்பும் போது கொண்டு வர தண்ணி பாட்டில் ஊத்துறோம், வழியில ஊத்திடக்கூடாது. இடிச்சுக்க கூடாது. இடம் எவ்வளவு இடம் இருக்கு? யார் ஜெயிக்க போறா? கிறிஸ்டாந்து, நீ எங்கடா பாட்டில் அப்படியே இருக்குது, வெறும் பாட்டில். நீங்களும் அப்படியே பின்னாடி பார்த்தா எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்பொழுது சிறுவர்களுக்கான இரண்டாவது சுற்றில் பாட்டில் நீர் நிரப்புதல் போட்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரெடி?
தண்ணி பாருங்க, கீழே ஊத்தாம நிறைய கொண்டு வாங்க, இடிச்சுக்காதீங்க. தண்ணி நிறைய கொண்டு வாங்க.
சிறப்பான முறையில் சிறுமிகளுக்கான பாட்டில் நீர் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் விறுவிறுப்பாக இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் பாட்டிலா கடைசி பாட்டிலா? சரியான போட்டி. ஸ்ரீகாவா பிருந்தாவா? இருவருக்கும் சரியான போட்டி. சிறுமிகளுக்கான பாட்டிலில் நீர் போட்டி. கரெக்டா ஊத்துங்க பாட்டில்ல. சிறுமிகளுக்கான பாட்டிலில் நிரப்புதல் போட்டி சரியான போட்டியாக நடந்து கொண்டிருக்கிறது.
சரி, பாட்டு போட்டு விடுங்க. ஒருத்தர் வந்துட்டாரு.
மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு, டச்சு பண்ணாரு டக்கரா நின்னு போனாரு. டாவு ஒரு டாவு நான் கட்டும் நேரம், நோவு ஒரு நோவு புரியாம ஏறும். தாரே ஒத்தமயம் போவ சமு சமுனு வாசம் ஐய சல்லு சல்லுன்னு தூக்கம், சமு சமுனு வாசம் ஐய சல்லு சல்லுன்னு தூக்கம். மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு, டச்சு பண்ணாரு டக்கரா நின்னு போனாரு.
பெண்களுக்கான அதிர்ஷ்ட கட்டம் துவங்கிவிட்டது. எந்த நம்பர் வெளியே போக போறாங்க? பூபதி கோட்டுக்கு வெளியே நிக்க சொல்லு கரெக்டா அங்க பாருங்க. 3ஆம் நம்பர். அப்பாடோ. பெண்களுக்கான அதிர்ஷ்ட கட்டத்தில் இப்பொழுது எந்த கட்டம் வெளியே போகின்றது என்று தெரியவில்லை.
2.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை.
இங்க எதுவுமே சரியில்லை.
அப்பா சாமி நான் தான் ஜெயிச்சிடணும், அப்பா சாமி நான் தான் ஜெயிச்சிடணும், வேண்டிட்டே போங்க அப்படியே.
இங்க பாருங்க சார்.
அக்கா பொறுமையா வாங்க, வழி கூட்டுறோம், பொறுமையா வாங்க, சரிங்களா? செருப்பு போட்டிருக்கிறீங்க, பொறுமையா வாங்க.
பரணி இவர் காலையிலே சாப்பிட்டு கத்துறது கூட எரியலையடா. ரெடி. 2 மாதத்திற்கு முன்பு நாமக்கல் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியில் பளுதூக்கும் போட்டியில் போட்டாரு. அவரு இன்னைக்கு கவிதா வந்துட்டாங்க.
இடம் ஃபர்ஸ்ட் பிரைஸான இடம் இது.
கடந்த 25 வருடமாக முதலிடம் பிடித்த கவிதா வந்துட்டாங்க.
ஏ கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது உங்களுக்கு.
எங்க போடுறதா? யாரு அவங்க அந்த டார்கெட் அதுன்னு கேக்குறாங்க.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அதை டார்கெட் பண்ணாத. என்ன டார்கெட்? ஹைட். Okay okay.
முதலிடத்தில் கவிதா, இரண்டாம் இடத்தில் ரம்யா ஸ்ரீ.
பெண்களுக்கான சட்டி உடைத்தல் போட்டி. ஏப்பா கேக்குதா இல்லையா? ஏப்பா சவுண்டு தான் வைப்பா கொஞ்சம். ஆமாப்பா. எப்பய ஸ்டெப்லாம் எல்லோருக்கும் எண்ணிக்கங்க. 1.
பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையிலே.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, Manapparai மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
DJ Vishnu Entertainment.
ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வத வதச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்த முடிச்சு இறச்சி போடு செல்ல கண்ணு. கருதனெல்லாம் விளைய வச்சு மருதகில்லாம் ஆள வச்சு, கருதனெல்லாம் விளைய வச்சு மருதகில்லாம் ஆள வச்சு அறுத்து போடு களத்து மட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. ஏண்டா பல்ல காட்டுற, அட தண்ணிய சேர்ந்து கருதனெல்லாம் விளைய வச்சு மருதகில்லாம் ஆள வச்சு அறுத்து போடு களத்து மட்டில சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில.
கையில பிடிக்காதீங்க.
புரிஞ்சுக்கண்ணா. ஏங்கண்ணா நைட் டிஃபன் என்ன சாப்பிடலையா?
இப்ப பிடிங்க.
நைட் ஏப்பா இந்த கேம் நாங்களா காலேஜ் போகும்போது எத்தனை ஓட்டுன தெரியுமா வண்டி. நன்றி. உங்க பேர்?
அநியாயமா ஒரு பரிசு போச்சு.
பேர் ஒரு பரிசு கலைச்செல்வன் அண்ணன்.
சுகத்தை கறந்தவ, இந்த கால மனச நினைச்சு உலகம் மறந்தவ, விட்டு பறந்தவ, கனவு முழுக்க நிறைஞ்சு சுகத்தை கறந்தவ.